வணக்கம் மக்களே, எடப்பாடி பழனிசாமியிற்கு பாடம் புகட்டுவதற்கு செங்கோட்டையனை முன்னிறுத்தி செயல்பட மேற்கு மண்டல மாஜி அமைச்சர்கள் ரகசிய திட்டம் தற்பொழுது போட்டுள்ளார்கள். பெரும் படையுடன் செங்கோட்டையனுக்கு ஆதரவுகளையும் திரட்டி வருகிறார்கள் மேற்கு மாவட்ட செயலாளர்கள். ஏற்கனவே தெற்கில் எடப்பாடி பழனிசாமியிற்கு எதிராக ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மேற்கில் செங்கோட்டையனுக்கு எதிராக காய் நகர்த்தி வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தற்பொழுது போர்க்கொடிகளை தூக்கிய எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவிற்கு ஆப்பு வைக்கும் விதமாக செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் தற்பொழுது அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை நகர்த்த ஆரம்பித்து விட்டார்கள். இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பித்தது? மேலும் சமீபத்தில் கோவையில் நடைபெற்ற விழாவில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களது புகைப்படத்தை பயன்படுத்தாமல் எடப்பாடி விழாவை நடத்தினார் என்பதற்காகத்தான் இந்த பிரச்சனை ஆரம்பித்தது என்று நீங்கள் நினைத்தால் அது தவறானது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு எதிராக இருக்கக்கூடிய, அதாவது அதிமுகவில் தன்னை போல் வலிமையாக இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை ஓரம் கட்டப்பட வேண்டும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டுதான் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், குறிப்பாக டிடிவி தினகரனை அனைவரையும் கட்சியிலிருந்து நீக்கினார். ஆனால் செங்கோட்டையன் அவர்களை நீக்க முடியவில்லை. காரணம், அவர் அந்த அளவிற்கு எடப்பாடியை எதிர்த்து பேசவில்லை. ஆனாலும் வருங்காலத்தில் நமக்கு இடையாக வருவார், இடையூறாக இருப்பார் என்று நினைத்து கொண்டுதான் செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான ஈரோட்டில் அவர் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நிலையில் அவரது கவனத்திற்கு கொண்டு செல்லாமலேயே அங்கு பல மாற்றங்களை கொண்டு வந்தார். மேலும் மக்களவை தேர்தலுக்கு முன்பாக வரை தேர்தல் வியூக வகுப்பாளராக செங்கோட்டையன் அவர்கள் பதவி வகித்து வந்த நிலையில் மக்களவை தேர்தலுக்கு பிறகு அந்த பதவியில் இருந்தும் அவர் பறிக்கப்பட்டார். தற்பொழுது அவர் மாவட்ட செயலாளராக மட்டும்தானே இருக்கிறாரே தவிர மற்ற எந்த ஒரு முக்கிய பதவியிலும் அதிமுகவில் கிடையாது. காரணம், தன்னை விட செங்கோட்டையன் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக மட்டும்தான் என்பதையும் தற்பொழுது ஆணித்தரமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடைமுறைப்படுத்திவிட்டார். முன்னாள் அமைச்சர் கருப்பன் என்ற நபரின் பேச்சை கேட்டு செங்கோட்டையனை ஓரம் கட்டி வருவதாக தகவல்கள் வெளியான உடனே கடும் கோபமடைந்த செங்கோட்டையன் அவர்கள் கோவையில் எடப்பாடிக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தார். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களது 108வது பிறந்த நாளை கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தின் பொழுது எடப்பாடியை விட நான் தான் சீனியர் என்பதையும் அதிமுகவில் அடுத்து நடக்கப் போகின்ற அனைத்திற்கும் வளர்ச்சிக்காக இருக்கும் என்பதையும் தெரிவித்திருக்கிறார்.